சரி, இன்றைக்கி வந்து புரட்டாசி கடைசி செவ்வாய், அதனால் கோயிலுக்கு வந்தேன் சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ அம்மனை தரிசிச்சுட்டு சரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்து பீச்சுக்கு போகணுன்ட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பீச்சு வெறிச்சோடி கிடக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட தசரா டைம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்பவும் க்ரௌடாக இருக்கும். அதுவும் இந்த 10ஆம் தேதிலாம் ஒரு 20 லட்சம் மக்கள் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தலை மட்டும் தான் தெரியும். அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கி கடற்கரைக்கெலாம் வர முடியல. ஸோ ஒரு வாரம் கழிச்சு வந்திருக்கோம். வந்து பார்த்தோம். அதுவும் ஈவினிங் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த கடற்கரையை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. பாருங்களேன் கடற்கரை ஆளே இல்லை பாருங்களேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. மழை வர்ற மாதிரி அப்படியே உருட்டிக்கிட்டு வருது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதான் மணப்பாடு, அண்ணாத்தெரு பாருங்க மணப்பாடு. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் இப்படி போனீங்கன்னா சுற்றி போகணும். அப்படி போனீங்கன்னா மெயின் ரோடு வழியாக ட்ராவல் பண்ணி போயிடலாம், பைக்கில் போயிடலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா கூட்டமே இல்லை, மொத்தமே ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க போல இருக்குது. இது எல்லாம் அப்படியே அப்படியே அமைதியாக அப்படியே இந்த மாதிரி இருக்கு கடற்கரை. இந்த தசராவோட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கடற்கரை ஃபுல்லாக கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். இனி இப்படி தான் இருக்கும். இனி வந்து அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கூட தான், அதுக்கு தான் கூட்டம் வரும். மற்றபடி நார்மலாக எப்பவும் வர்ற மாதிரி குளிக்கிறதுக்கு மட்டும் வந்துட்டு போவாங்க, அவ்வளோதான். அதை விட்டா தசரா. இந்த ரெண்டு தான் இந்த இந்த குலசேகரப்பட்டினத்தில் ரொம்ப விசேஷமான. அதுவும் தசரா உலக புகழ் பெற்று ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஒரு வாரம் கழிச்சு கோயில் போகலாம்னு ஐடியா வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. சரி கொஞ்ச நேரம் பீச்சில் உட்காந்துட்டு பார்த்தேன். இப்போ இது கொஞ்சம் நேரத்தில் மழை வர்ற மாதிரி இருக்குது. ஸோ அதான் வீடியோ முடிச்சிடலாம் பார்த்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு 10 லைக், ஒரு 10 வியூஸாவது வரட்டும். ஓகே, டாடா, பாய். இன்னும் முடியல வீடியோ. ஸோ அப்படியே திரும்பவும் கடற்கரை காட்டுறேன் பாருங்க. கடல் அலைய பாருங்க, அப்படியே மெதுவாக வந்து மெதுவாக போகுது.